வணக்கம். இன்றைய விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கையில இருக்கிறது ஒரு முக்கியமான புத்தகம். அடிகளாசிரியர் பதிப்பிச்சது இளம்பூரணர் உரையோட தொல்காப்பியம் பொருளாதிகாரம், அதுல செய்யுளியல். இது தமிழ் பல்கலைக்கழகத்தோட 1985 வெளியீடு. இதோட நோக்கம் என்னன்னா, பழங்கால தமிழ் கவிதைகள்ல இருக்கிற நுணுக்கமான அமைப்பு, அந்த யாப்பு விதிகள், உறுப்புகள் பத்தி தொல்காப்பியம் என்ன சொல்லுதுன்னு பாக்குறது தான். குறிப்பா அந்த உரை, இந்த பதிப்பு வழியா. உண்மையிலே பாருங்க, தொல்காப்பியம் கவிதைய கிட்டத்தட்ட 26 கோணங்கள்ல அலசுது. எவ்வளோ ஒரு முழுமையான பார்வை. அடிகளாசிரியர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை ஏட்டுச்சுவடியிலிருந்து கொண்டு வந்திருக்காருன்னு முன்னுரையில இருக்கு. சரி, இந்த அலசல்குள்ள போகலாம் வாங்க.
ஆமா, உண்மைதான். தொல்காப்பியம் செய்யுளியல் கவிதைக்கான இலக்கணத்தை எவ்வளோ ஒரு ஆழமா நுட்பமா சொல்லியிருக்குங்கிறத பார்க்க போறோம். இது வெறும் விதிகள் இல்ல. சங்க இலக்கியம் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் தமிழ் கவிதைகளுக்கு இதுதான் பேஸ், ஒரு முழு கட்டமைப்பு.
முதல்ல நீங்க சொன்ன மாதிரி தொல்காப்பியம் செய்யுளுக்கு மொத்தம் 26 உறுப்புகள் சொல்லுதுன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த பொருள் அடக்கத்தை பார்த்தாலே தலை சுத்துது. செய்யுளோட அடிப்படை யூனிட் மாத்திரையில ஆரம்பிச்சு எழுத்து, அசை, சீர், அடி, யாப்பு, மரபு, தூக்கு, தொடை, நோக்கு, பாவகை, அளவியல், திணை, கைக்கோள், கூற்று, கேட்போர், களன், காலம், பயன், மெய்ப்பாடு, எச்சம், முன்னம், பொருள், துறை, மாட்டு, கடைசியா வண்ணம் வரைக்கும் போகுது.
ஆமா, நிச்சயமா. இது கவிதையை அதோட அந்த சவுண்ட், அந்த மாத்திரையிலேருந்து தொடங்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பில்ட் பண்ணி அதோட மொத்த அழகியல் தாக்கம், அதாவது வண்ணம் வரைக்கும் கொண்டு போகுது. இதுல ஒரு விஷயம் கவனிக்கணும். திணை, கைக்கோள், கூற்று, கேட்போர், களன், காலம், பயன், மெய்ப்பாடு மாதிரி உறுப்புகள்லாம் இருக்குல்ல.
ஆமா,
இதெல்லாம் பின்னாடி வந்த யாப்பு நூல்கள்ல அவ்வளவா பேசப்படல. ஆனா தொல்காப்பியம் கவிதையை வெறும் ஃபார்மா மட்டும் பார்க்கல. அது நடக்கிற சூழல், நோக்கம், உணர்ச்சி, ஒரு முழு அனுபவமா பாக்குதுன்னு இது காட்டுது.
அருமை. சரி, இந்த 26 உறுப்புகள்ல கொஞ்சம் முக்கியமானதை மட்டும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். கவிதையோட அந்த பில்டிங் பிளாக்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாமா? அசை, நேரசை, நிறையசை. இது எப்படி அந்த தாளத்துக்கு பேஸா இருக்கு?
கரெக்ட், ரொம்ப சரியா சொன்னீங்க. குறில், நெடில் எழுத்து தனிச்சோ இல்ல மெய்யெழுத்தோட, அதாவது ஒற்றோட சேர்ந்தோ வந்தா அது நேரசை. ரெண்டு குறில் சேர்ந்தோ இல்ல ஒரு குறில் ஒரு நெடில் சேர்ந்தோ அது ஒற்றோட சேர்ந்து வந்தாலோ அது நிறையசை. இந்த ரெண்டு அசை தான் கவிதையோட அடிப்படை மியூசிக் யூனிட்ஸ். உதாரணமா யாதானும் நாடாமால் ஊராமால்னு எடுத்துக்கிட்டா அதுல யா நேரசை, தானும்ல தா நேரசை, நும் நேரசை, நாடால நா நேரசை, டா நேரசை. இப்படிதான் இது சேர்ந்துதான் கவிதையோட அந்த ஃப்ளோவை உருவாக்குது.
சரி, இந்த அசைகள் தான் சேர்ந்து சீராகுது. ஈரசை சீர்கள்ல இயற்சீர்னு ஒண்ணு இருக்கு. அதுக்குள்ள தேமா, புளிமா, கருவிளம், கூவிளம்னு பேர்லாம் இருக்குல்ல, ஞாபகம் வைக்க ஈஸியா?
ஆமாம், நேர் நிறைங்கிற அந்த இயல்பான அசை சேர்ந்து வந்தா அது இயற்சீர்.
தேமானா நேர் நேர், புளிமானா நிறை நேர், கருவிலம் நிறை நிறை, கூவிலம் நேர் நிறை. இது இல்லாம ஆசிரிய உரிச்சீர்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா, அதென்ன?
அது இந்த நேரசை நிறையசையோட உகரம் சேர்ந்து முடிகிற நேர்பு நிறைபுன்னு உரியசைகள் இருக்கு. அது சேர்ந்து வர்றது தான் ஆசிரிய உரிச்சீர். இது பெரும்பாலும் ஆசிரிய பாவுல வரும். அது மட்டும் இல்ல, மூவசை சீர்களும் இருக்கு.
அடேங்கப்பா! இந்த மூவசை சீர்கள்ல மட்டும் 64 வகை இருக்குன்னு இந்த புக் சொல்லுது. அதுல வெண்பாவுக்குரிய வெண்சீர் 4 வகை போக பாக்கி 60 வகையும் வஞ்சிச்சீர்னு சொல்றாங்க. இதுக்கு மாவாள் நெறி, புலிவரு காடு, பாம்பு போகு காம்னு பெரிய லிஸ்டே கொடுத்திருக்காங்க. பேர் கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் அந்த ஓசைக்காக எவ்ளோ டீப்பா பிரிச்சிருக்காங்க பாருங்க. இதுக்கே தனியா பேசணும் போல.
அந்த பேர்லாம் சீரோட அசையமைப்பை காட்டுற ஒரு கோட் மாதிரி தான். வஞ்சிப்பாவோட தாளத்துக்கும் அந்த ஓசை வேறுபாட்டுக்கும் ஏத்த மாதிரி இத்தனை வகை தேவைப்பட்டிருக்கு. மனப்பாடம் செய்யறதுக்கு இல்ல, அந்த ஓசையை ஃபீல் பண்றதுக்கு தான் அந்த பேர்லாம்.
அட, இங்க கவனிச்சிங்களா? அசையும் சீரும் பேசிட்டு இருக்கும்போதே ஓரசை சீர்னு ஒண்ணு வருது. அதாவது நாள், மலர், காசு, பிறப்பு மாதிரி ஒற்றை அசை கூட சீரா இருக்குமா. இது கொஞ்சம் சர்ப்ரைசிங்கா இருக்குல்ல?
ஆமா, இது ரொம்ப முக்கியம். முக்கியமா வெண்பாவோட கடைசி அடியோட கடைசி சீரா வரும். செய்யுளோட அந்த இசை முடியிறப்போ இந்த ஓரசை சீர் வரும். நேரசைக்கு நாள், நிறையசைக்கு மலர், நேர்ப்புக்கு காசு, நிறைப்புக்கு பிறப்புன்னு. தொல்காப்பியம் என்ன சொல்லுதுன்னா, அசையே சீராகும் இசையோடு நிற்குமெனின்னு சொல்லுது. இது தனியா நின்னாலும் மத்த சீர்களோட சேரும்போது, அதாவது தலைக்கும் போது இயற்சீரோட தன்மையை பெறும்னு ஒரு ரூல் இருக்கு.
சரி, அடுத்ததா அடி, அதாவது கவிதை வரிகள். இதுல எழுத்து எண்ணிக்கையை வச்சு 5 வகை சொல்றாங்க. குறளடி 4லிருந்து 6 எழுத்து, சிந்தடி 7லிருந்து 9, அளவடி 10லிருந்து 14, நெடிலடி 15லிருந்து 17, அப்புறம் களிநெடிலடி 18லிருந்து 20. ஒவ்வொரு வகைக்கும் 3 ஸ்டேஜ் இருக்கு. குறளடினா 4, 5 இல்ல 6 எழுத்து வரலாம்.
இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நீங்க சொன்ன மாதிரி எப்படி அந்த எழுத்தை கவுண்ட் பண்றாங்கங்கிறது தான். தொல்காப்பியம் உயிர்த்திர இயக்கம் இல்லாதனன்னு சொல்லுது. அதாவது மெய்யெழுத்து ஒற்று, ஆய்த எழுத்து, குற்றியலுகரம், குற்றியலிகரம் இதெல்லாம் எழுத்துன்னு பேர் இருந்தாலும் அந்த அடியோட நீளத்தை கணக்கு போடும்போது இதையெல்லாம் சேர்க்க மாட்டாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, உயிரெழுத்தும் உயிர்மெய் எழுத்தும் மட்டும்தான் கணக்கு. அதாவது முழுசா ஒலிக்கிற மாத்திரை அளவு குறையாத சவுண்ட்ஸ் மட்டும்தான்.
அப்ப மாத்திரை அளவு குறையாத ஒலிகளை மட்டும் கணக்கிடுறாங்க. இது ஒரு முக்கியமான நுட்பம். சரி, அதே நேரம் சீர் எண்ணிக்கையை வைத்தும் அடிகளை பிரிக்கலாம்னு சொல்றீங்க. உதாரணமா மஞ்சிப்பாவுக்கு அடிக்கு 2 சீர் தான் இருக்கும்னு ஒரு சூத்திரம் 43 சொல்லுது.
ஆனா அடுத்த சூத்திரமே 45 மூச்சீரானும் வருமிடனுடைத்தேன்னு சொல்லுது. அதாவது 3 சீர்லயும் வஞ்சியடி வரலான்னு. இங்கதான் உரையாசிரியர்கள் நடுவுல கருத்து வேறுபாடு வருது. இது பதிப்பாசிரியர் அடிகளாசிரியர் சந்திச்ச சவாலுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள்.
பேராசிரியர் மாதிரி சில உரையாசிரியர்கள் ரெண்டு சீரு தான் வஞ்சிக்கு ஸ்பெஷல், மூணு சீர் அவ்வளோ இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா காக்கைப்பாடினியார் மாதிரி வேற சிலர் மூணு சீரும் சிந்தடி வஞ்சிக்கு வரும்னு சொல்றாங்க.
ஓஹோ.
இந்த வேறுபாடு வந்து கவிதையோட தாளத்தை, அந்த ஃப்ளோவை எப்படி மாத்துதுன்னு பார்க்கணும். இது மாதிரி நிறைய இடத்துல முழநூலை பதிப்பிக்கும் போது இந்த உரை வேறுபாட்டையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு.
சரி சரி. இப்ப கவிதைக்கு அழக சேர்க்கிற தொடை வகைகளை பார்க்கலாம். நமக்கு மோனை, முதல் எழுத்து ஒன்னா வர்றது, எதுகை, ரெண்டாம் எழுத்து ஒன்னா வர்றது, முதல் எழுத்து வேறையா வர்றது, இது நல்லா தெரியும். ஆனா தொல்காப்பியர் மொத்தம் 10 வகை தொடை சொல்றார். அப்பா! மோனை, எதுகை, முரண், சொல்லாலோ பொருளாலோ ஆப்போசிட்டா வர்றது. இயைபு, கடைசி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ ஒன்னா வர்றது. அளபடை, உயிர் இல்லைன்னா ஒற்று அளபெடுத்து வர்றது. அப்புறம் பொழிப்பு, முதல் மூணாம் சீர் ஒன்னா வர்றது. ஒரு ஊ, முதல் நாலாம் சீர் ஒன்னா வர்றது. செந்தொடை, நிரல் நிரை, வார்த்தைய மாத்தி பொருள் கொள்றது. இரட்டை தொடை, வந்த சொல்லே திரும்ப வர்றது. இவ்ளோ இருக்கா?
ஆமா, பொழிப்பு, ஒரு மாதிரி இன்னும் நுணுக்கமான வகைகளும் இருக்கு. இதுல அந்த செந்தொடை இருக்குல்ல, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்.
அது என்னது?
அதாவது மோனை, எதுகை மாதிரி எந்த வெளிப்படையான தொடை நயமோ இல்லாம நேச்சுரலா அழகா அமையறதும் ஒரு வகை தொடைதான்னு சொல்றது தொல்காப்பியரோட ஸ்பெஷாலிட்டி. கவிதையோட அந்த இயல்பான ஓட்டமே ஒரு அழகுன்னு அங்கீகரிக்குது.
இதுல இன்னொரு சுவாரஸ்யம், பிற்காலத்து இலக்கண ஆசிரியர்கள் இத 43 வகையா பிரிச்சிருக்காங்கன்னு அடிகளாசிரியர் முன்னுரையில சொல்றாரு.
ஆமா.
தொல்காப்பியர் சொன்ன நிரல் நிரை இரட்டை தொடைய விட்டுட்டு மத்த 8 தொடை, மோனை, எதுகை, முரண், இயைபு, அளபடை, பொழிப்பு, ஒருவு, செந்தொடை, இதோட அடி, இணை, பொழிப்பு, ஒருவு, கூழை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய், முற்றுன்னு 8 விதமா பெருக்கி 8 × 8 = 40. அப்புறம் அந்தாதி, இரட்டை, செந்தொடைன்னு மூணையும் சேர்த்து 43ன்னு ஒரு கணக்கு சொல்றாங்க பிற்காலத்துல.
இந்த வேறுபாடு ஏன் வந்துச்சுங்கிறது ஒரு முக்கியமான கேள்விதான். தொடை பத்தின இந்த பகுதி வந்து உரையாசிரியர் கருத்து வேறுபாட்டால கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அதனால இதுக்கு தெளிவுரை தேவைன்னு பதிப்பாசிரியரே சொல்றாரு. குறிப்பா தொல்காப்பியர் ஏன் நிரல் நிறைக்கும் இரட்டைக்கும் தனியா சூத்திரம் சொல்லலன்னா, அவர் சொல்லதிகாரத்துல அதுக்கு இலக்கணம் சொல்லிட்டதால இங்க சொல்லலன்னு பதிப்பாசிரியர் விளக்குறாரு.
ஓ, அப்படியா?
ஆனா சில உரையாசிரியர்கள் இத தப்பா புரிஞ்சுகிட்டு தொல்காப்பியர் 8 தொடை தான் சொன்னாருன்னு கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க. இதையெல்லாம் ஆராய்ந்து தெளிவு பண்றது தான் பதிப்பாசிரியரோட முக்கியமான வேலை.
சரி, அடுத்ததா பாவகைகள். முக்கியமான 4 பாவகை: ஆசிரியப்பா, வெண்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. ஒவ்வொன்னுக்கும் ஒரு தனி ஓசை, அதாவது தூக்கு இருக்குன்னு தொல்காப்பியம் சொல்லுது. ஆசிரியப்பாவுக்கு அகவல், டீச்சர் பாடம் சொல்ற மாதிரி. வெண்பாவுக்கு செப்பல், ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட சொல்ற மாதிரி. கலிப்பாவுக்கு துள்ளல், கண்ணுக்குட்டி துள்ளுற மாதிரி. வஞ்சிப்பாவுக்கு தூங்கல், மெதுவா தாழ்ந்து போற மாதிரி. இது கேட்கவே வெவ்வேறு மியூசிக் மாதிரி இருக்குல்ல?
நிச்சயமா. கவிதையோட பொருள், அந்த எமோஷன், சூழ்நிலைக்கேத்த மாதிரி இந்த வெவ்வேறு ஓசையை யூஸ் பண்ணிருக்காங்க.
இதுல தொல்காப்பியம் சொல்ற ஒரு சின்ன நுட்பம் என்னன்னா, வஞ்சிப்பாவோட நடை வந்து ஆசிரியப்பா நடைய மாதிரியும் கலிப்பாவோட நடை வெண்பா நடைய மாதிரியும் வரும்னு சொல்றது. சூத்திரம் 104.
ஆமா, ஒரு பா இன்னொரு பாவோடு ஸ்வாவோடல இருக்குன்னு சொல்றது நல்லா இருக்கு.
அது அதோட ஃபிளெக்சிபிலிட்டியை காட்டுது. இதனால தான் பின்னாடி சில இலக்கண நூல்கள் பாக்களை ரெண்டாவே சுருக்கிற போக்கும் வந்துச்சு.
இது இல்லாம மருட்பான்னு ஒண்ணு இருக்கு. இத வெண்பாவும் ஆசிரியப்பாவும் கலந்து வர ஒரு கலவை மாதிரி.
ஆமா, புறநிலை வாழ்த்து, வாயுறை வாழ்த்து, செவி அறிவுருவு மாதிரி சில குறிப்பிட்ட பொருள்கள்ல இது வரும்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு படைப்பு இலக்கண நூல் மாதிரி இருந்தாலும் அதுக்கு பாவுக்குரிய ஓசை இல்லைனா அது பா கிடையாது, அது நூல்தான்னு தொல்காப்பியம் ஒரு முக்கியமான வேறுபாட்டை சொல்லுது. சூத்திரம் 82.
ஓ.
யாப்பு இருந்தாலும் அந்த சவுண்ட், அந்த ஓசை தான் ஒரு படைப்பை பாவா மாத்துதுங்கிறத இது தெளிவா சொல்லுது.
அடுத்ததா வண்ணம். இது ரொம்ப டெக்னிக்கலான ஏரியா மாதிரி தெரியுது. 26 உறுப்புல இதுதான் கடைசி. மொத்தம் 20 வகை இருக்கா? இது என்ன சொல்ல வருது?
வண்ணம்ங்கிறது வந்து கவிதையோட ஒட்டுமொத்த ஓசை நயம், அதோட டெக்ஸ்சர் அல்லது ஃபீல் எப்படி இருக்குன்னு சொல்றது. வெறும் ரிதம் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல. உதாரணமா மெல்லிசை வண்ணம். இதுல மெல்லின எழுத்து ஞா ஞா நா நா மா நா அதிகமா வந்து ஓசை ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டா வல்லிசை வண்ணம். இதுல வல்லின எழுத்து காசா டா தா பா ரா அதிகமா வந்து ஓசை கொஞ்சம் ஹார்ஷா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அதே மாதிரி குறுஞ்சீர் வண்ணம்னா குறில் எழுத்து அதிகமா வர்றது, ஓசை குறுகி ஒலிக்கும். நெடுஞ்சீர் வண்ணம்னா நெடில் எழுத்து அதிகமா வர்றது, ஓசை நீண்டு ஒலிக்கும். கரெக்டா?
கரெக்ட். இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான வகை இருக்கு பாருங்க. ஒழுகு வண்ணம் நான் ஓசை தடை இல்லாம சாஃப்டா சீரா ஒழுகி போற மாதிரி. இதுக்கு பதித்திரப்பத்துல இருந்து எக்ஸாம்பிள் கூட தராங்க. இதுக்கு நேர் எதிரா அகைப்பு வண்ணம்னா ஓசை கட்டாய் கட்டாய் தடுமாறி வர மாதிரி. இது குற்றியலிகரம் குற்றியலுகரம் மாதிரி சவுண்டு குறையிற எழுத்து அதிகமா வர இடத்துல, குறிப்பா வஞ்சிச்சீர்ல வரலாம்னு சொல்றாங்க.
இதுல நலிவு வண்ணம்னு ஒண்ணு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இதுல தமிழ் மொழிக்கே உரிய ஆயுத எழுத்து ஃப அதிகமா வருமா. எகோ டவன் கேட் மாதிரி எடுத்துக்காட்டு தராங்க. ஆயுத எழுத்து வர்ற பாட்டுக்கு தனியா ஒரு வண்ணமே இருக்கு.
ஆமா, ஆயுத எழுத்தோட ஓசை கொஞ்சம் நலிந்து கேட்கறதால இந்த பேர் வந்திருக்கலாம். இது மாதிரி ஏந்தல் வண்ணம், சொன்ன சொல்லே சிறப்பா வர்றது, முடுகு வண்ணம், அடியளவு தாண்டி வேகமா ஓடுறது, மியூசிக்ல வர்ற எராகம் மாதிரி, அகப்பாட்டு வண்ணம், சொன்ன வந்த கருத்து முடியாமலே முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் தர்றது, இப்படின்னு 20 நுட்பமான ஓசை வேறுபாட்டை தொல்காப்பியம் காட்டுது.
தொல்காப்பியம் சொன்ன இந்த 26 உறுப்பு இல்லாம பிற்காலத்து உரையாசிரியர்கள் 8 வனப்பு பத்தி பேசுறாங்கன்னு முன்னுரையில இருக்கு. அம்மை, அழகு, தொன்மை, தோள், விருந்து, இயைபு, புலன், இழைபுன்னு. இது தொல்காப்பியம் சொன்னது இல்லையா? பின்னாடி வந்ததா?
இது தொல்காப்பியர் நேரடியா சொன்ன உறுப்பு இல்ல. ஆனா பிற்கால உரையாசிரியர்கள் செய்யுளோட அந்த அழகியல் கூறுகளை வகைப்படுத்தும் போது சேர்த்திருக்காங்க.
இது தொல்காப்பியத்துல சொன்ன கருத்துக்கள் அடிப்படையில வந்திருக்கலாம். உதாரணமா அம்மைனா கொஞ்ச வரியில சிம்பிளான சாஃப்டான வார்த்தையில டீப்பான மீனிங் சொல்றது. அறநூல்கள்லாம் எக்ஸாம்பிள். தொன்மைனா பழைய கதைகளை பாரதம் ராமாயணம் மாதிரி பேஸ் பண்ணி உரைநடையும் கலந்து எழுதுறது. பெருந்தேவனார் பாரதம், தகடூர் யாத்திரை இதெல்லாம் உதாரணம்.
சரி.
இது காலப்போக்குல கவிதை அழகியல் பத்தின பார்வை எப்படி விரிவடைஞ்சதுன்னு காட்டுது.
சரி, இப்போ கவிதையோட யாப்பு, தொடை, ஓசை, அழகுன்னு அந்த ஸ்ட்ரக்சர் பத்தி டீப்பா பார்த்தோம். ஆனா தொல்காப்பியம் இதோட நிக்கல. கவிதைக்குள்ள இருக்கிற மத்த முக்கியமான விஷயங்களையும் டிஃபைன் பண்ணுது இல்லையா?
ரொம்ப சரி. யார் பேசுறாங்க கூற்று, யார் கேக்குறாங்க கேட்போர், எந்த சிச்சுவேஷன்ல இது நடக்குது களன், என்ன நோக்கத்துக்காக பேசப்படுது பயன், என்ன இமோஷன் வெளிப்படுது மெய்ப்பாடு. இது எல்லாத்துக்கும் இலக்கணம் இருக்கு. இது பொருளாதிகாரத்தோட மத்த இயல்கள், அகத்திணையியல், புறத்திணையியல், மெய்ப்பாட்டியல் இதோட ரொம்ப க்ளோஸா கனெக்ட் ஆனது. கவிதைய தனியா மட்டும் பார்க்காம அதோட பேக்ரவுண்ட், நோக்கம், ரிசல்ட்னு முழுசா பாக்குது தொல்காப்பியம்.
உதாரணத்துக்கு கூற்றுக்குரியவங்க மொத்தம் 12 பேர்னு சொல்லி, அதுல தலைவன் தலைவி போக மத்தவங்க பாங்கன், தோழி, செவிலி, நற்றாய், பார்ப்பான், பாணன், கூத்தன், விரலி, அறிவர், கண்டோர், இவங்க ஒவ்வொருத்தரோட பேச்சுக்கும் என்ன இடம், பொருள், தகுதி இருக்குன்னு சொல்லுது.
ஆமா, மெய்ப்பாடு பத்தி சொல்றப்போ தொல்காப்பியம் சொல்ற சூத்திரம் 196 ரொம்ப முக்கியம். உய்த்துணர்வின்றி தலைவொரு பொருண்மையின் மெய்ப்பட முடிப்பது மெய்ப்பாடு.
அது என்ன சொல்லுது?
அதாவது ரொம்ப ஆராய்ஞ்சி யோசிச்சு வெளிப்படுத்துற எமோஷன் இல்ல. ஒரு பொருளையோ நிகழ்வையோ பார்த்ததும் நேச்சுரலா வெளிப்படையா நம்ம உடம்புலயும் முகத்திலையும் வர்ற அந்த உணர்ச்சி தான் மெய்ப்பாடு. இது கவிதையை வெறும் வார்த்தை தாளம் தாண்டி ஒரு குறிப்பிட்ட சூழல்ல குறிப்பிட்ட நோக்கத்தோட உண்மையான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துற ஒரு கம்யூனிகேஷனா தொல்காப்பியம் பாக்குதுங்கிறத நல்லா காட்டுது.
மறுபடியும் நாம இந்த புக்கோட பதிப்பாசிரியர் அடிகளாசிரியரோட முயற்சிக்கு வருவோம். முன்னுரையில அவர் சொல்றத வச்சு பார்க்கும்போது பழைய ஏட்டுச்சுவடி எல்லாம் ஒப்பிட்டு பல வேறுபாடு பாடபேதம் சரிபார்த்து இளம்பூரணர், பேராசிரியர், நச்சினார்க்கினியர் மாதிரி வேற வேற உரையாசிரியர்களோட கருத்து வேறுபாடு, உரை மாறுபாடெல்லாம் கணக்குல எடுத்து முடிஞ்ச வரைக்கும் தொல்காப்பியர் என்ன சொல்லியிருப்பார்னு ஒரு தெளிவான பதிப்பை கொண்டு வரத எவ்ளோ பெரிய சவால்னு புரியுது. நாம பார்த்த அந்த வஞ்சியடி விவாதம், தொடை எண்ணிக்கை குழப்பம்லாம் இதுக்கு சாட்சி.
உண்மைதான். இந்த மூலத்திலேயே பல இடத்துல அந்த கருத்து வேறுபாடு விவாதமெல்லாம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. வஞ்சி அடிக்கு 2 சீரா 3 சீராங்கிற டிபேட், குட்டங்கிற உறுப்புக்கு என்ன அர்த்தம்னு உரையாசிரியர்கள் தடுமாறுறது, தொடை வகையோட எண்ணிக்கை பத்தின குழப்பம், சில சூத்திரத்துக்கு பொருள் கொள்றதுல இருக்கிற வேறுபாடுன்னு பல இடத்துல இந்த உரையாசிரியர் விவாதங்களை நம்ம பார்க்க முடியுது. ஒரு நல்ல நம்பகமான பதிப்புக்கு எவ்வளவு ரிசர்ச், நுணுக்கமான பார்வை, மொழி ஆளுமை தேவைப்படுதுன்னு இதை நல்லாவே காட்டுது.
ஆக இந்த விரிவான அலசல்ல நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்?
தொல்காப்பியம் செய்யுளியல் பழங்கால தமிழ் கவிதைக்கு ஒரு மிக மிக விரிவான நுணுக்கமான இலக்கண கட்டமைப்பை தருது. அது வெறும் செய்யுள் உறுப்பு மட்டும் இல்லாம கவிதை உருவாகிற சூழல், அது வெளிப்படுத்துற உணர்ச்சி, அதோட நோக்கம்னு எல்லாத்தையும் கணக்குல எடுத்துக்குது.
ஆமா.
தமிழ் மொழியில எவ்வளவு ஆழமான ஒரு இலக்கண இலக்கிய ஆய்வு பாரம்பரியம் இருந்திருக்குங்கிறத இது காட்டுது இல்லையா?
வழியா பில்ட் பண்ணி தொடை, தூக்கு, வண்ணம், வனப்புன்னு அதோட அழகியல் வரைக்கும், அது மட்டும் இல்லாம அது நடக்கிற சூழல், களன், நோக்கம், பயன், கேட்போர் கூற்று, வெளிப்படுற உணர்ச்சி, மெய்ப்பாடு வரைக்கும் எல்லாத்தையும் தொல்காப்பியம் செய்யுளியல் டச் பண்ணுது. இது ஒரு முழுமையான இன்டகிரேட்டட் பார்வை.
சரி, இவ்ளோ நுணுக்கமான விதிகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது நீங்க இப்போதைய தமிழ் பாட்டையோ கவிதையையோ கேட்கும்போது, வாசிக்கும்போது ஏதாவது வித்தியாசமா உணர வைக்குமா? உதாரணமா ஒரு பாட்டுல மெல்லின எழுத்து அதிகமா வந்தா, ஆஹா, இது மெல்லிசை வண்ணம்னு தொல்காப்பியர் சொன்னாரே அப்படின்னு அந்த நுட்பமான வகைப்பாடு ஞாபகத்துக்கு வருமா? இல்ல ஒரு கவிதையை படிக்கும்போது அது இயல்பாவே ஒரு உணர்ச்சியை தூண்டுச்சுன்னா அது தொல்காப்பியர் சொன்ன மெய்ப்பாடு தானோன்னு யோசிப்பீங்களா? இந்த பழைய இலக்கணத்தோட தாக்கம், அதோட பார்வை இன்னிக்கும் நமக்கு யூஸ் ஆகுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விரிவான அலசல்ல எங்களோட இருந்த உங்களுக்கு நன்றி.